தே. குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் ஐம்பத்தொன்று. புதையிருள் கிழிதர எழுதரு பருதி வளைத்த கடல் புவியில் பொதுவர அடிமை செய்திடு வழி அடியர் பொருட்டலர் வட்டணையில் ததைமலர் பொதுலிய கலியலி குமிறு குழல் திரு வைத்த வல சததள முளரியில் வனிதையை உதவு கடைக்கண் மடப்பிடியே பதுமமோடொழுகொலி வளையும் நினலின முகத்து மிடற்றுமுற பனிமதியொடு சுவை அமுதம் நுதலொடு சொற்குதலைக் கணிரியி முதுதமிழ் உததியில் வருமொரு திருமகள் முத்தம் அளித்தருளே முழுதுலகுடையவோர் கவுரியர் குலமணி முத்தம் அளித்தருளே. இதன் பொருள், மூடியிருக்கும் இருளை கிழிக்கும்படி உதயமான கதிரவன் ஒளியானது பரந்து சூழ்ந்த இப்பூமண்டலத்தில் பொதுத்தன்மை இல்லாதபடி அடிமை செய்கின்ற வழி வழியாய் வரும் அடியார் பொருட்டாக செந்தாமரை மலராகிய இருக்கையில் வீற்றிருக்கும் மலர்கள் நிரம்பிய களிப்புடைய வண்டுகள் ஒலிக்கின்ற கூந்தலை உடைய திருமகளையும் வெண்மையான நூற்றிதழ் தாமரையில் உள்ள நாமகளாகிய பெண்ணையும் உதவியருளிய கடைக்கண்ணையுடைய பெண் யானை போன்றவளே, பதுமநிதியுடன் ஒழுகும் ஒளியுடைய சங்கநிதியும் நின் தாமரை போன்ற முகத்திலும் கழுத்திலும் பொருந்த குளிர்ந்த சந்திரனுடன் சுவையுடைய அமிர்தமும் நெற்றியிலும் குதலை மொழியிலும் நிறுத்தி பழந்தமிழ் கடலில் தோன்றிய ஒப்பற்ற திருமகளே முத்தம் தருவாயாக. உலகம் முழுவதையும் உடைய பாண்டியர் குலத்தில் உதித்த மணியே முத்தம் தருவாயாக என்பதாகும்.